ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு ஆற்றுக்கு வந்திருக்கோம். தண்ணியெல்லாம் கம்மியாக ஆயிட்டு. நாங்கள் என்ன கொஞ்சம் வத்தின பிறகு மீன் பிடிக்கலான்னு பார்த்தோம். ஆனால் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ஆட்டோமேட்டிக்காக இறந்துருது. பாருங்கள் எவ்வளோ மீன் இறந்துருக்கு பாருங்கள். வெயிலுக்கு சூடு தாங்க இல்லாமல் மீன் அவ்வளோ செத்து செத்து கிடக்குது. நாங்கள் என்ன ஒரு ஒரு வாரம் கழித்து மீனெல்லாம் பிடிக்கலான்னு ஆசைப்பட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே காலி ஆயிடுச்சு. நிறைய காலி ஆயிட்டு, நிறைய மீன் செத்து கிடக்குது. அப்படினாலுமே வலையை வச்சு அரிச்சா மீன் கரைக்கு வரல. ஊத்துவால் போட்டு குத்துனா தான் மீன் பிடிக்க முடியும், இருக்கிறதையாச்சும் காப்பாற்றுவோம் அப்படின்ட்டு ஊத்துவால் போட்டு குத்த ஆரம்பித்தோம். இந்த இருக்கிற இதெல்லாம் உயிரோடு உள்ள மீன் தான். ஊத்துவாலில் குத்தி குத்தி மீன் பிடிச்சிட்ருக்கோம். இப்போ தான் எதிர்பார்க்கவே இல்லை மீனே எப்படி சாகுன்ட்டு. பார்த்தா தண்ணியில் இருக்கிற மீனுக்கே இந்த நிலமை, தரையில் நடக்கிற நமக்கெல்லாம் என்ன நிலமைன்னு யோசிக்கோங்க. வெயில் அந்த அளவு இருக்குது. யாருமே தேவையில்லாமல் மத்தியான நேரத்தில் வெளியே வர வேண்டாம். தாங்க இயலாத வெயில். அதாவது இயற்கை இருக்கிற இடத்துல எப்படி இருக்குதுன்னா, சென்னை அந்த சைடெலாம் வெறும் ரோட்டில் ஹீட்டு தான் பறக்குது, வண்டி ஹீட்டு. நீங்களும் கொஞ்சம் இதாக பார்த்துருங்க. பாருங்கள், இதெல்லாம் உயிரோட உள்ள மீன். இதெல்லாம் நல்ல தண்ணியோட நிறைய தண்ணியில் கிடந்துச்சுன்னா இந்த மீன்லாம் இன்னும் பெருசாக இருக்கும். வெயிலில் வற்றி போய் இருக்குது. இப்போ எதுக்கு இந்த மீனை பிடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே ஒரு கிணத்துல கொண்டு போட்டுலாங்கிற ஒரு ஐடியாவில் தான். எப்படியும் யாருக்குமே இது யூஸ் கிடையாது. சாகிறதுக்கு பதிலாக அதாச்சும் வாழ்ந்துட்டு போட்டு அப்படின்ட்டு எல்லாம் நம்ம ஊர் பசங்க கிணத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இதை இந்த கிணத்துல தான் போட போகிறோம். ஏன்னா இதான் யூஸ் இல்லாமல் இருக்குது. இந்த கிணத்துல போட்டால் மீன் அது பாட்டு கிடக்கும். பாருங்கள் எவ்வளோ மீன் பாருங்கள். ஏன்னா நிறைய மீன் பிடிக்க முடியல. இவ்வளோ மீன் தான் இப்போதைக்கு அம்பிட்டுருக்கு. இனி ஒவ்வொரு மீனாக தான் கிணத்துல போட வேண்டியதான். பாருங்கள் உயிர் இருக்கான்னு பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா செத்துட்டுனா அதுவும் உள்ளே கிடந்து நாரும் கிணத்துல. அதனால் உயிர் உள்ள மீனை மட்டும் இப்போ கிணத்துல போட போகிறோம். பாருங்கள் தண்ணியில் எப்படி போகுது பார்த்தீங்களா மீன். பாருங்கள் ஏகப்பட்ட மீனாக இருக்கிறதுலே ஒரு பெரிய மீன் உண்டு, அது செத்துடுச்சு, காப்பாற்ற முடியல. இது கிணத்துல கிடந்துன்னா இதில் உள்ள பாசி அதில் தின்னு அது வாழ்ந்துக்கிடும். இது சூடாகாது, ஏன்னா தரையோடு இருக்கிறதுனால பூமி கூலிங் அதுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிணத்துல கிணத்துல எப்போவுமே க தண்ணி கூலிங்காக தான் இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் பிரச்சனை கிடையாது. அந்த பார்த்தீங்களா மிதந்துச்சு அந்த மீன் செத்து போச்சு. அங்கே உயிரோடு இருக்குன்னு நினச்சி போட்டான், செத்துடுச்சு. எல்லாமே வெயில் தான் காரணம். இயற்கையை அழிய அழிய வெயிலும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. எப்போ மழை வருது எப்போ மழை வராது அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ விவசாயிகளாலே கவனிக்க முடியல. திடீர்னு மழை வருது, திடீர்னு மழை வராமல் போயிடுது. ஓகே, thank you மக்களே. நம்ம Maninagar Adaikalapuram.